அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மேல்நிலைக் கல்விப்பணி அரசு நகராட்சி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு, முதுகலை பாட ஆசிரியர், முதுகலை மொழி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று, உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பணியிலிருந்து அரசு நகராட்சி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வாக அன்றைய நிலவரப்படி தகுதியுடையோர் பட்டியல் தயாரித்தல் மாவட்ட வாரியாக ஒப்படைக்க கோருதல் தொடர்பாக அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பார்வையில் கண்டுள்ள பள்ளிக்கல்வி இயக்குநரின் செயல்முறையின்படி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவர நிலவரப்படி அரசு நகராட்சி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வுக்கான தேர்ந்தோர் பட்டியல் தயார் செய்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் சமர்ப்பிக்க அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் விரிவாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி கோரப்பட்ட விவரங்களை கீழ்கண்டுள்ளவாறு மாவட்டம் வாரியாக பட்டியலிடப்பட்டுள்ள நாளில் சார்ந்த முதன்மை கல்வி அலுவலக பிரிவு எழுத்தர் வாரியாக நேரில் மடிக்கணினியுடன் வருகை புரிந்து one hard copy of Singh signed by C E O and C D soft காப்பியுடன் W one பிரிவில் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முன்னுரிமை பட்டியல் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முன்னுரிமை பட்டியல் பார்த்திங்கன்னா அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், திருவள்ளூர், தி காஞ்சிபுரம், வேலூர் டிஸ்ட்ரிக் எல்லாமே ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து கிருஷ்ணகிரி, மதுரை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, திண்டுக்கல் பார்த்திங்கன்னா மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், பெரம்பலூர், சிவகங்கை, விழுப்புரம், நாமக்கல் பார்த்திங்கன்னா நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர், திருச்சி, ஈரோடு, சேலம், கரூர், திருப்பூர், நீலகிரி, ராமநாதபுரம் பார்த்திங்கன்னா அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தருமபுரி, தேனி, விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, புதுக்கோட்டை இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வுக்கான தேர்ந்தோர் பெயர் பட்டியலை மிக கவனமாக தயார் செய்து தகுதியுடையோர் எவரேனும் எவரது பெயரும் விடுபடாமல் முழு அளவில் பரிசீலனை செய்து அனுப்பி வைக்குமாறும் அனைத்து முதன்மை கல்வி அலுவலருக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நமக்கு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் டேட் இதெல்லாமே கொடுத்தாங்க. அதில் வந்து பதவி உயர்வு கலந்தாய்வு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. தற்போது இந்த லிஸ்ட்டு இது எல்லாமே கேட்குறதுனால பதவி உயர்வு கலந்தாய்வு, அதாவது P G to H M promotion counselling நடக்கிறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். நிறைய பேரோட கோரிக்கை இதுதான். அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபோட கோரிக்கை எல்லாமே பிஜி ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இது எல்லாமே வைங்க அப்படின்னா தான். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நானூற்றம்பது ஸ்கூலில் ஹெச்எம்ஸ் வந்து வேக்கண்ட்டாக இருக்கிற மாதிரி தகவல் இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே கொஞ்சம் மூவ் ஆனாங்க அப்படின்னா அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய நிறையா டீச்சர்ஸ் வந்து அவங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் டிஆர்பி இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ போஸ்டிங் இதெல்லாமே இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ட்டு நமக்கு வந்து என்ன பண்ணும் தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.